எடுக்கும் மாக்கதை இன் தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் புரிந்து கை ஐந்துடை தாழ் செவி நீள் முடி கடக்களிற்றை கருத்துளிருத்துவாம்.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. எம்பிரான் ஞானாசிரியர் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பர்களே, வருகின்ற வைகாசி திங்கள் பூசம் விண்மீன் அன்று தெய்வச் சேக்கிழாருடைய குரு பூசை வருகின்றது. ஆங்கில தேதி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. எனவே அடியேன் தெய்வச் சேக்கிழார் போற்றி திருஅகவல் நூற்றி எட்டு அடி ஆசிரியப்பா பாடியுள்ளேன். அன்பர்கள் எல்லோரும் குரு பூசையிலே திங்கட்கிழமை அன்று மலர் தூவி போற்றி வழிபாடு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. அடியேன் தெய்வச் சேக்கிழாருக்கு ஒரு வெண்பா பாடியுள்ளேன். நிறைய வெண்பா பாடியுள்ளேன். அதில் இந்த ஒரு வெண்பா துதியாக பிடித்திருந்தால் அன்பர்கள் எடுத்துக்கொள்ளலாம். சிவா பூசையிலே வழிபாட்டிலே பாடுக. அன்பு விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம்.
மனிதம் இழையோடும் மாண்பாம் தமிழர் புனிதம் பெரிய புராணம் இனிய கனியுள் பல சுளைகான் சிவ தொண்டர் நனி தெய்வச் சேக்கிழார் நன்னாடு.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பர்களே, திருவண்ணாமலையிலிருந்து இந்த பதிவை வெளியிடுகின்றோம். அடியனுடைய அற்புதமாக திருவண்ணாமலையார் தெரிகின்றார். திருக்காட்சியை எல்லோரும் காண்க. இந்த போற்றி திருஅகவலிலே வெண்பாவிலே ஏதேனும் பிழை இருப்பின் பொறுத்தருள்க, எல்லாம் எம் அண்ணாமலையார் செயல் என்று சொல்லி தங்கள் பொன் திருவடிகளை அடியேன் மனமை மொழிகளால் வணங்கி மகிழ்கிறேன். எல்லோரும் இப்பதிவை பயன்படுத்தி கொள்ளுக. திருச்சிற்றம்பலம். சிவா. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவா.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் நூற்றி எட்டு போற்றி திரு அகவல். திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் திருவடி போற்றி, உய்வாம் பெரிய புராணம் போற்றி, எடுக்கும் மாக்கதையெல்லாம் போற்றி, தொடுக்கும் தும்பிக்கை துணையாம் போற்றி, இன்றமிழ் செய்யுள் இன்பம் போற்றி, நன்னெறி நமக்கருள் நயந்தாய் போற்றி, ஊனடை பிறவி உறுதி போற்றி, தேனடைந்த மலர் இதயமே போற்றி, மானடமாடும் மன்றே போற்றி, கானடராசர் கருணை போற்றி, செகத்தினும் பெரிது செய் நன்றி போற்றி, அகத்திற்கழகு அருள் தமிழ் போற்றி, மலையினும் பணிவே மாண்பாம் போற்றி, கலைமலி கண்ணே காவாய் போற்றி, பயன் தூக்கார் செய் பரிவே போற்றி, நயங்கடலின் பெரிது நன்மை போற்றி, திருக்குறள் சைவ தேற்றம் போற்றி, அருமை அமைச்சர் அறிவே போற்றி, அழகில் சோதி சிற்றம்பலம் போற்றி, வளஞ்செய் வாழ்வின் வைப்பே போற்றி, அளவில் பெருமை அடியார் போற்றி, அளவில் ஆசை அறைந்தாய் போற்றி, திருவார் தொண்ட திறமே போற்றி, பொருவரும் சீர்புகழ் உற்றாய் போற்றி, தெருளின் நீர்மை தேரல் போற்றி, வெருளில் மெய்மொழி விருப்பம் போற்றி, பொன்னின் வெந்நீர் புனைந்தாய் போற்றி, மண்ணும் கையிலை மாமலை போற்றி, புண்ணியம் திரண்டுல போல்வது போற்றி, அண்ணல் வீற்றிருந்தாழ்வார் போற்றி, எண்ணில் பேரறம் ஏகம்பம் போற்றி, உண்ணாமுலையால் உடனருள் போற்றி, உள்நெகிழ் கருணை ஒழுக்கம் போற்றி, அல்லுரு பைந்தேன் கலந்தாய் போற்றி, சென்னி மதியாறு செஞ்சடை போற்றி, மன்னிய பூசை செய் மலரால் போற்றி, வேதநாத வீணை போற்றி, நாதர் திருவாரூர் போற்றி, அறம்பொருள் இன்பம் வீடர நெறி போற்றி, திரளே தியாக தீபகம் போற்றி, புற்றிடம் கொண்டார் போதமே போற்றி. பற்றி நல் தொண்டர் பணிவே போற்றி. மருந்தே விருந்தே மகிழ்ந்தோம் போற்றி. கரும்பே இனிது கனிந்தோம் போற்றி. பூவார் தேவரும் பூசையர் போற்றி. தேவாசிரியன் திருத்துறை போற்றி. பூசும் நீருபோல் பூதியர் போற்றி. பேசும் அஞ்செழுத்துடன் பேசுவர் போற்றி. ஓதும் காதல் உரைப்பே போற்றி. கோதிலகுண பெரும் குன்றே போற்றி. தொண்டர் வகையே தொகையே போற்றி. பண்டே உய்பழ அடியார் போற்றி. தாண்டவ பெருமான் அன்பரை போற்றி. வேண்டி விரித்தாய் வேடம் போற்றி. நேசம் நிறைந்த எளிமை போற்றி. வாசம் வாடா வாழ்வே போற்றி. ஈர அன்பின் இரக்கம் போற்றி. ஆரம் கண்டிகை அணியாம் போற்றி. ஆலால சுந்தரர் அமுதம் போற்றி. தாளாட்டி வளர்த்து அளித்தாய் போற்றி. பாரம் ஈசன் பணியே போற்றி. வாரம் உருகி வழிபாடு போற்றி. இருவினை பாசம் இருவாய் போற்றி. அருவினை அறுக்கும் வழிகள் போற்றி. செய்வினை அதன் பயன் செய்வான் போற்றி. மெய்வகை கொடுப்பான் மெய்ச்சைவம் போற்றி. வாய்மை நீதி வாணிகம் போற்றி. தாய் தலை அன்பார் தமிழர் போற்றி. காவலன் அறம் உயிர் காப்பான் போற்றி. ஆவலில் மாநில அமைச்சர் போற்றி. செம்பொன் நவமணி செழுந்துகில் போற்றி. நம்பர் அடியார் கழித்தனர் போற்றி. செம்மை சிவபூசை செய்வார் போற்றி. அம்மை அப்பரும் வந்தனர் போற்றி. தடுத்தாட்கொண்ட தலைவனை போற்றி. தொடுத்தாய் புராணம் தொண்டரை போற்றி. திருவடி சூட்டிய திருத்தலம் போற்றி. அருட்டமிழ் பாடிய அருட்கடல் போற்றி.
மன்னமை திருநீலகண்டர் போற்றி. பண்ணமை திருநீலகண்டர் போற்றி. தூய தொண்டர் தூணெறி போற்றி. கோப தொண்டர் குறிக்கோள் போற்றி. தீப தொண்டர் திருமுறை போற்றி. பாவம் தீர்க்கும் பதிகம் போற்றி. ஆதி மந்திரம் காப்பே போற்றி. நீதி சோதியை நித்தமும் போற்றி. நாதீனம் கதி நாமம் போற்றி. வீதி விடங்கர் வெந்நீரு போற்றி. ஓதி திருப்பணி உணர்த்தி போற்றி. தீதின்றி வாழ்வித்த திருத்தமிழ் போற்றி. சோரிட்ட தெய்வ சோதிய போற்றி. நீரிட்ட தெய்வ நீதிய போற்றி. நாவிரி பாமலர் அருச்சுனை போற்றி. ஆவிர வடக்கிய அரும்பதம் போற்றி. தீர்த்தாய் பழுது தீர்த்தா போற்றி. பார்வை அமுத பாடல் போற்றி. மன்னிய பெருகும் மறையே போற்றி. என்னுயிர் பன்னிரு திருமுறை போற்றி. அருவின் உருவின் காரணம் போற்றி. புருவ நடுபொழிய பொன்னடி போற்றி. வழிவழி தொண்டர் வாழ்க போற்றி. வழிப்பகையாவும் தீர்க போற்றி. வழித்துணை குருவருள் வருக போற்றி. வழிமொழி விளக்கம் விளங்குக போற்றி. பொழிலார் சமயம் பொழிக போற்றி. பொழிக சைவ பொன்மழை போற்றி. மனுநீதி சோழன் மாண்பே பணுவல் ஓங்குக பாரெலாம் ஒளிர்கவே. திருச்சிற்றம்பலம். பெரிய புராணம் பெருமை பெரிது அரிது நாயன்மார் தொண்டு அரிது பரிந்து விரித்த திருத்தொண்டர் வீரம் ஓதுவார்கள் பிரிவின்றி வெல்வர் பிறப்பு. நாயன்மார் வாழ்க்கை நடராசர் வாய்மை ஈந்தார்.
தூய தெய்வச் சேக்கிழார் தொண்டுகந்தார். ஆயத்தமிழ் பாயவினை மோய பசுக்கள் பதி அறிவார் காயவெளி நாதம் களிப்பு. எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.